தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு தொடர்பான வினாவுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதா என வினா எழுப்பியுள்ள அமைச்சர் பெரியசாமி, தமிழ்நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வயதுக்கு வந்த பெண்கள் கூட நடமாடும் அளவுக்கு அமைதி நிலவுவதாக விளக்கம் அளித்துள்ளார்.
இந்தியாவிலே அமைதி பூங்கா தமிழ்நாடு. வேற எந்த மாநிலத்திலும் வாழ்வதற்கு தகுதியற்றதாக இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. நான் மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. நீங்கள் வந்து ஏதோ அரசியல் தாண்டி சட்ட ஒழுங்கு எங்கே கெட்டிருக்கு, எங்கே பாதுகாப்புல இருக்குது? எல்லா மக்களுக்கு இன்றைக்கு வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும், அதாவது வந்து வயதுக்கு வந்த பெண்கள் கூட எங்கேயும் நடந்து போகலாம். திண்டுக்கல்ல எங்கே பிரச்சனை இருக்குது? ஒன்றும் கிடையாது. நீங்கள் பாருங்கள், எங்கேயுமே எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு இடமே கிடையாது.